என்னென்ன ட்ரிக்குகளை நீங்கள் கையாளுறீங்க உங்கள் மனைவியை சமாளிக்க?
அவளை சமாதானப்படுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சமாதானம் ஆகணுன்னே என்னை கொஞ்சி அப்படின்வா, அம்முக்குட்டி செல்லக்குட்டி அப்படின்னு சொல்லி நல்லா ரொம்ப நேரம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்னு வா. அதுக்கு நம்ம என்ன பண்ணுறது, நானும் சரின்னு சொல்லி கொஞ்சம். ஆனால் முன்ன இருக்கும்போது லவ் பண்ணும்போது ஈஸியாக வந்து போய் நேரில் பார்த்தாலே போதும், நம்ம வந்து இதுவாகி ஒரு 2 பூரி ஒரு வடையோட ஆயிடுச்சு. ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு நம்ம பக்கத்துலேயே இருந்துன்னு ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது.
இந்த மாதிரி ரெண்டு பூரி ஒரு வடையிலே முடிஞ்சுப்பாமே, இப்போ அதெல்லாம் முடிய மாட்டேங்குதாமே.
ஆக்சுவலாக எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 3 இயர்ஸாக வந்து வினோதமான ஒரு சண்டை நடக்கும். டெய்லியுமே பார்த்தீங்கன்னா கரெக்டாக 5:30க்கு வந்து ஒரு சண்டை வரும். 5:45 5:50 ஆக ஆக வந்து வீரியம் ஜாஸ்தி ஆகிட்டே போகும். ஏதாவது சும்மா நார்மலாக பேசிகிட்டு இருக்கும்போது அது இன்னும் நல்லா இருக்கு, ஏச்சி நல்லாவே இல்லை அப்படின்ற மாதிரி பேசிடுவோம். இது என்னன்னே தெரியாமல் இருந்துச்சு. ஒரு 3 இயர்ஸ் கழிச்சு மேரேஜ் ஆனதுக்கு அப்புறமேலு இவங்க என் கூட இருக்கும்போது தான் தெரியுது. ஒரு நாள் அதே மாதிரி 5:30க்கு சண்டை வந்துட்டு இருக்கும்போது யதார்த்தமாக நான் எனக்கு காஃபியும் அவங்களுக்கு காஃபியும் போட்டு குடிச்சா அது குடித்த செகண்டு குழந்தையா மாறிட்டாங்க. எனக்கு என்னடா இது 5:30க்கு டெய்லி சண்டை வருது அப்படி நோட் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது, அந்த ஒரு காஃபினால 4 வருஷமாக நான் வந்து இதை கண்டுபிடிக்காமல் சண்டை அனுபவிச்சுட்டு இருப்பேன் சார்.
நான்லாம் சண்டைலாம் போட்டால் அந்த ட்ரிக்லாம் பண்ண மாட்டேன் சார். விடுமா ஏம்மா அதை பற்றி பேசிகிட்டு இருக்கிற அப்படின்ட்டு விட்ருவேன் சார்.